எல்லாரோட எதிர்பார்ப்பும் BSNLல 4G எப்போ வரும், 5G எப்போ வரும், அதோட update எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, கூடிய சீக்கிரம் நமக்கு கிடச்சிருமா, அது எப்போ கிடைக்கும், என்னைக்கு கிடைக்கும், இதுதான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை அடுத்த மாதமோ கிடச்சிருமான்னா அப்படிலாம் கிடைக்காது. ஏன்னா அவங்க தரப்பில் அறிவிச்சிருக்கிறத எந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்கிறத உங்களுக்கு முழு விவரமாக சொல்கிறேன். ஆடி போன ஏர்டெல், ஜியோ, விஐ, BSNL 5Gக்கு ரெடியா? இன்னும் 4Gயே ப்ராப்பராக வரல, அதுக்குள்ளே 5Gக்கு போயிட்டியான்னு கேட்குறீங்களா? நீங்கள் BSNL வாடிக்கையாளராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 4G எப்போ வரும், 5G எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலேயே இருப்பீங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கான வீடியோ தான் இது. BSNLனு அழைக்கப்படுற பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் தனியார் நெட்வொர்க்கோட வயிற்றுல புளியை கரைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஜியோ, ஏர்டெல், விஐலேருந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் BSNLக்கு தாவிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு நெட்வொர்க்குமே விலை ஏறி இருக்கு. BSNL இன்னும் விலை ஏறல. 4Gயை கூடிய சீக்கிரமாக இந்தியா ஃபுல்லாக கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. BSNL இப்போ தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் வந்திருக்கு. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் தன்னோட 4G சேவையை தொடங்கி இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த 4G சேவை மூலமாக வீடியோவை ஸ்ட்ரீமிங் பண்ணுறது, ஆன்லைன் கேமிங் விளாடுறது, வீடியோ கான்ஃபரன்சிங் போன்ற செயல்களை ரொம்ப எளிதாக செய்ய முடியும். இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா நொச்சிலி, கொளத்தூர், பள்ளிப்பேட்டை, திருவெள்ளவயல், பொன்னேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சில குறிப்பிட்ட இடங்களுக்கு 4G சேவையை ரொம்ப சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னு கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட தலைநகரான சென்னையில் அடுத்த கட்டமாக 4G வழங்கப்படும்னு BSNL அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுக்கும் கூடிய சீக்கிரத்திலேயே 4G வந்துடும் எதிர்பார்க்கலாம் நம்ம. இந்த நேரத்தில் BSNL 4G சேவையை விரிவாக்கம் செஞ்சுட்டு வர்றாங்க. சிறந்த முறையில் அனைத்து பகுதிகளுக்கும் 4G சேவையை வழங்கி அதோட கட்டணமும் சரியான அளவில் சீராக இருந்ததுன்னா மக்களின் அலை BSNL பக்கம் திரும்புமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். குறிப்பிட்ட சில இடங்களெல்லாம் விட்டுருங்க. BSNL எனக்கு மற்ற நெட்வொர்க் மாதிரி எப்பயுமே 4G கிடைக்கணும். அதுக்கான update என்னன்னா, அவங்க தரப்பில் அறிவிச்சிருக்கிறத குறைச்சலா 6 மாதத்துலேருந்து 9 மாதம் வரைக்கும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24 ஃபுல்லும் 3G டவரை 4G டவரை update பண்ணி ஆகணும். எப்படி பார்த்தாலும் என்னோட கணிப்புப்படி 4G பரவாயில்ல எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கே குறைச்சலா ஒரு வருஷமாவது ஆகும். 4G மட்டும் இல்லாமல் 4G டவர்லேயே 5Gயும் வேலை செய்கிற மாதிரி அதுக்கு அடுத்த கட்ட அப்டேட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எப்போ வரும்னா, அது அதிலிருந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாங்க. 4G 5G முழுசாக ப்ராப்பராக நம்ம கிடைக்கிறதுக்கு 1.5லேருந்து 1.75 வருஷம் எடுத்துக்கும் அப்படிங்கிறத அவங்க அறிவிப்பு மூலமாகவும் நம்மளோட ஒரு யதார்த்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டும் ஒரு அனலைஸ் பண்ணிக்க முடியுது.
என்னதான் Bsnl 4G ப்ராப்பராக இன்னும் கொடுக்கலன்னாலும் BSNLக்கான ஆதரவு வளையங்கிறது நல்ல ஆக்டிவாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. மக்களோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்களும் அவங்க தரப்பில் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக Bsnl மறுபடியும் தன்னோட இடத்த நம்பர் 1 தக்க வச்சுக்க முடியும். இது போல் பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டிக் பண்ணி விட்டுருங்க. நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.